வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 மேக்ஸ்ல அளவியல் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில, அதாவது 2014 இருந்து 2022 குரூப் 4 வரைக்கும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இங்க நல்லா கொஞ்சம் கவனிங்க. 2014 குரூப் 4ல முக்கோணத்தை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. 2016 குரூப் 4ல முக்கோணத்தை பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படியே கவனிச்சுட்டு வாங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா 2014 குரூப் 4லயும் 2018 குரூப் 4லயும் இணைகரத்தை பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கனசதுரத்தை பேஸ் பண்ணி 2019 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். செவ்வகத்தை பேஸ் பண்ணி 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது பார்த்து பயப்பட வேண்டாம். ஆரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 20ன்ட்டான். அப்போ இங்கே 20 அப்ளை பண்ணாவே உங்களுக்கு வந்து நீளம் அகலம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நார்மலாக போட்டுக்கலாம், சரிங்களா? அப்போ 2014ல 2 கேள்வியும், 16ல ஒரு கேள்வியும், 18ல ஒரு கேள்வியும், 19ல ஒரு கேள்வி, 22 எக்ஸாம்ல ஒரு கேள்வின்னு வழக்கமா ஒரு கேள்வி ரொம்ப ரொம்ப ஈஸியா கேட்கறாங்க. அதாவது சதுரம், செவ்வகம், முக்கோணம், இணைகரம் இதை பேஸ் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சதுரத்துக்கும் கன சதுரத்தையும் சேர்த்து அழகா கிளாஸ் முடிச்சாச்சு. 3 கிளாஸா நடத்தியிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா சதுரத்துல பரப்பளவு சுற்றளவுல 15 கேள்வி, சதுரத்துல பக்க பரப்பு மொத்த பரப்புல 10 கேள்வி. இதுலதான் 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் கனசதுரத்தோட கன அளவுல ஒரு 14 கேள்வி. அவ்வளவுதாங்க. சதுரத்துல எப்படி கேட்டாலும் உங்களால ஒரு கொஸ்டின், அதாவது எத்தனை கேள்வி கேட்கறானோ ஈஸியா அடுத்த செகண்டே போட்டுடலாம். இந்த 3 கிளாஸை நீங்க பார்த்தா. அதே மாதிரி முக்கோணத்துல 2 எக்ஸாம்ல கேட்டான்னு சொன்னேன் இல்லையா, மொத்தம் 18 கேள்விகள் குரூப் 4 தரத்துல நடத்தி முடிச்சிட்டேன். இதை நீங்க அப்படியே பார்த்துட்டீங்கன்னா முக்கோணமும் ஓவர். அதுக்கு அடுத்ததா இணைகரம். இணைகரத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாம்ல கேட்டிருந்தான் குரூப் 4ல, கரெக்டுங்களா? அதுக்கு 14 கணக்குகள் நடத்தி முடிச்சாச்சு. வேற ஏதாவது இருந்தா அடிஷ்னலா இருந்தா இன்னும் ஒரு 5 கணக்கு நடத்தலாம். அதுவும் நாங்க பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? கிட்டத்தட்ட இணைகரமும் முடிஞ்சிருச்சு. இப்போ செவ்வகம் தான் ஒரு கிளாஸ் நடத்திருக்கேன். அதுலேயும் வந்து கன செவ்வகம் பார்த்துட்டா முடிஞ்சிருச்சுங்க. ஒரு கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிடலாம். நான் இப்போ வரைக்கும் வந்து அளவியல்ல 71 கணக்குகள் நடத்தி முடிச்சிட்டேன். பார்த்தவங்க ஒரு பிரச்சனை இல்லை, பார்க்காதவங்க எப்படி சார் ஒவ்வொரு கிளாஸா பார்க்கறது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கொஷினும் அதற்கான ஷார்ட்கட் வீடியோவும் ஒரே இடத்துல தான் இருக்கும். நீங்கள் வெறும் கொஷினை பார்த்துட்டு அதுக்கு ஷார்ட்கட் வீடியோ போடுங்கன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கே அனுப்புறீங்க. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய குரூப்-4 எக்ஸாமில் மேக்ஸில் 100க்கு 100 வாங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 800க்கு மேற்பட்ட கேள்விகள் டாபிக் வைஸாக ரெடி பண்ணி அதற்காகவே ஒரு வெப்சைட்டை நம்ம வச்சுருக்கோம். தனி வெட்டி, விழுக்காடு, பகடை, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், நேர் மற்றும் எதிர் விகிதங்கள், காலம் மற்றும் வேலை, LCM HCF, reasoning topic, சராசரி, அளவியல். பாருங்க, இன்னும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தலைப்பாக நீங்கள் முடிச்சுட்டு வந்தாவே போதுங்க. அதில் இப்போ அளவியல் பற்றி தான் பேசுகிறோம். ஸோ அளவியல் டாபிக் இங்கே இருக்குது. இது எப்படி சார் போய் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு நேராகவே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்தால் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும், WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா அளவியல் அப்படின்னு சொல்லிட்டு அளவியல் சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டிஸ்பிளேல இப்போ தெரியுது பார்த்தீங்களா, டைரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. நான் அளவியல் பேஜுக்கே வச்சுட்டேன், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டோம்னே ஃபஸ்ட்டே வந்து நான் என்ன ஆர்டரில் கொடுத்துருவோம் தயவு செஞ்சு அந்த ஆர்டரில் பாருங்கள். நடுவில் ஒரு கிளாஸ் எடுக்காதீங்க. நல்லா தெளிவாக சொல்கிறேன். இப்போ சதுரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல பரப்பளவு சுற்றளவு பார்த்துடணும். அதுக்கப்புறம் தான் பக்கப்பரவு மொத்த பரப்பு பார்க்கணும். நீங்கள் பக்கப்பரவு மொத்த பரப்பு பார்த்தா புரியாது, ஏன்னா நான் ஒரு வேலையே சொல்லிட்டு இருப்பேன், சரிங்களா? அதுக்கப்புறம் சுற்றளவு கன அளவு பார்க்கணும், சரிங்களா? ஸோ இந்த 3 கிளாஸ் இந்த ஆர்டரில் பாருங்கள். நீங்கள் முக்கோணத்தில் வந்து எடுத்துக்கலாம், எப்போனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இணைகரத்தை எப்போனாலும் பார்த்துக்கலாம். கூடிய சீக்கிரம் இப்பயே செவகம் போட்டுட்டேன் ஒரு கிளாஸு, இன்னும் ஒரு 2 கிளாஸ் போட்டால் அப்டேட் பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. நம்ம அளவியலில் ஒரு கொஷின் கன்ஃபார்ம்னே சொல்லிடலாம், சரிங்களா? ரைட். இப்போ நான் ஃபஸ்ட்டு சதுரத்தில் பரப்பளவு சுற்றளவுன்னு இருக்கு, அதை கை வைக்கிறேன். அதை கை வச்சிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதில் வந்துட்டிங்கன்னா இது பாருங்க, சுற்றளவு அப்படின்னே டைட்டில் கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் வித் ஆன்சரே ஹைலைட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு தெரியுதுன்னா அப்படியே ஜஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. அப்படியே கீழே வாங்க, மொத்த கேள்வியும் இப்போ சுற்றளவு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டோம், அடுத்தது பரப்பளவு கொடுத்துட்டோம். அப்படியே வந்தீங்கன்னா மொத்தம் ஓவராலாக 15 கேள்வி இருக்கா. இதை முடிச்சுட்டு கீழவே Shortcut வீடியோ அப்படின்னு இருக்கும். சரிங்களா? நீங்கள் வேகமாக நவுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்பீடுக்கு மொபைல் வராது, நெட் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும் எங்கள் சைடு. அதனால ஸ்லோவாக நீங்கள் நவுத்துட்டு வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேயே ஷார்ட்கட் வீடியோன்னு இங்கேயே நீங்கள் யூடியூப்ல ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் போய் யூடியூப்ல தேடணும்னு அவசியமே இல்லை. ப்ளே லிஸ்ட்டு பார்த்தோம் சார் கிடைக்கல அது இதுன்னு குழப்பமே வேணாங்க. நம்ம அழகாக பிரித்து பிரித்து டாபிக் வைஸாக ஒரு புக்கு மாதிரியே கொடுத்துட்டோம் ஆன்லைனில். சரிங்களா? ஸோ இங்கே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துட்டு கிளாஸ் முடிச்சுட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டோம்னே அடுத்தது என்ன டாபிக் இருக்கோ அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது கீழவே நான் தெளிவாக உங்களுக்கு ப்ரூஃப் கொடுத்துட்டேன். நம்பிக்கை இல்லைன்னா எந்த எக்ஸாம் சொல்கிறேன்னா அந்த கொஷின் போய் பாருங்க, கட்டாயமாக இது இருக்கும். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் அளவியல்ல ஒரு கேள்வி எந்த தலைப்பில் இருக்கும் அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது முக்கோணமோ அல்லது இணைகரமோ அல்லது சதுரமோ அல்லது செவ்வகமோ, இதைத்தான் நாற்கர குடும்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அவ்வளோ டீட்டெயிலாம் போயெல்லாம் படிக்க வேணாம், இருந்தாலும் உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். அந்த நாற்கர குடும்பங்கள் படித்தாவே 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி. அவன் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சரும் பண்ண முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு கிளாஸாக பார்த்துங்க. இப்படியே நீங்கள் இந்த பாருங்க மேலே மின்னல் வேக கணிதம் இந்த ப்ளூ இது இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாவே ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஜஸ்ட் ஹோம் பேஜுக்கு வரணும்னு நான் சொல்கிறேன். வந்துட்டிங்கன்னா இதை பாருங்க, இதில் எல்லா கிளாஸும் இருக்கும். எந்த கிளாஸ் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் ஜஸ்ட்டு அந்த கத்திரிப்பூ கலரில் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸை கிளிக் பண்ணாவே போயிடும். இப்போ உதாரணத்துக்கு காலம் மற்றும் வேலை இருக்குது, அதை கை வைக்கிறேன். அதை கை வச்சிங்கன்னா அழகாக அங்கே பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் கொடுத்துருப்பேன். ஏன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ளே இருக்குது. சரியா? ஸோ அதுக்கான ஒரு எத்தனை கேள்வி இருக்குன்னா 56 கேள்வி இருக்குது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க் கொடுத்துருப்பேன். சரிங்களா? மொத்தம் 51 கேள்விகள். ஆக மொத்தம் இந்த தலைப்பில் ஒரு 100 கேள்விகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் சொல்லி முடிச்சாச்சு. புரியுதுங்களா? ஸோ இதை பார்க்குற ஆர்டர் சொல்லிட்டு எந்த டாபிக் வேணுமோ அந்த நேமை கை வச்சாவே போதும், கொஷின் அண்ட் ஆன்சர் பேஜுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ எக்ஸாம் வந்து கிட்ட நெருங்கிட்டே இருக்கு, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் இருக்கிற 800 கேள்விகள் நீங்கள் பார்க்கறதுக்குள்ள நான் இன்னும் ஒரு 200 கேள்வி போட்டுருவேன். கிட்டத்தட்ட குரூப் 4க்கு 1000 கேள்விகள் ஷார்ட்கட்டில் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இதை பார்த்தாவே போதும், ஈஸியாக 25க்கு 20 ரொம்ப ஈஸியாக வாங்கிட முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.